ஓய்வு நாள் பற்றிய 100 வேதாகம உண்மைகள் பாகம் 7. மன்னா சம்பவத்தின் மூலம் ஓய்வு நாள் ஆசரிப்பை இஸ்ரவேலர்கள் கடைபிடித்த பின் 10 கட்டளைகள் சீனாய் மலையில் கொடுக்கப்பட்டது. யாத்திராகமம் 19, 20 அதிகாரங்கள். தேவனுடைய விரல்களால் எழுதப்பட்ட 10 கட்டளைகளில் முதல் 4 கட்டளைகள் தேவனோடுள்ள நம் உறவு பற்றியும், அடுத்த 6 கட்டளைகள் மனிதனோடுள்ள நம் உறவு பற்றியும் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவனோடுள்ள நம் உறவு வலுப்பெற ஓய்வு நாள் ஆசரிப்பு 4வது கட்டளையாக உள்ளது. யாத்திராகமம் 20:8. 10 கட்டளைகளில் அதிகமான வசனங்கள் ஓய்வு நாள் பற்றி கொடுக்கப்பட்டதின் மூலம் தேவன் அதற்கு தரும் முக்கியத்துவத்தை பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் 20வது அதிகாரம் 8 முதல் 11 வசனங்கள். பரிசுத்தம் என்றால் பிரித்தெடுக்கப்படுதல் ஆகும். தேவன் தமக்காக நம்மை பிரித்தெடுத்துள்ளார் என்பதற்கு ஓய்வு நாள் ஆசரிப்பு அடையாளமாக இருக்கிறது என்பதை யாத்திராகமம் 31:13 வசனத்தில் வாசிக்கின்றோம். தங்கள் தலைமுறை தோறும் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனோடு செய்த உடன்படிக்கையாக ஓய்வு நாள் ஆசரிக்கப்பட வேண்டும் என்று யாத்திராகமம் 31வது அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கின்றோம். 40 வருட வனாந்தர யாத்திரையின் முடிவில் பாவ அடிமைத்தனத்திலிருந்து தேவன் விடுதலை பண்ணினதை நினைத்து ஓய்வு நாளை ஆசரிக்கும்படி மறுபடியும் மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வலியுறுத்துகிறார். உபாகமம் 5:15. வனாந்திர பயணங்களை முடித்து தேசங்களில் குடியேறின போதும் ஓய்வு நாளை இஸ்ரவேலர்கள் சரியாக ஆசரித்தனர். சங்கீதம் 92 அவர்கள் ஓய்வு நாளில் பாடும் பாடலாக இருந்தது. தாவீது தான் மரிப்பதற்கு கூடார வேலைகள் பற்றி சொல்லும் போது ஓய்வு நாள் ஆசரிப்பு பற்றியும் கூறுகிறார். தாவீது மற்றும் சாலமோன் காலங்களிலும் ஓய்வு நாள் ஆசரிக்கப்பட்டது தெளிவாகின்றது. 1 நாளாகமம் 23:27 முதல் 32 வசனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மட்டுமல்ல, அந்நியர்களும் தேவனை தொழுது ஆசிர்வாதம் பெற ஓய்வு நாளை ஆசரிக்குமாறு தேவன் அழைக்கிறார். ஏசாயா 56:1 முதல் 7 வசனங்கள். அந்நகர்களும் அந்நிய புத்திரரும் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடி ஆசரிக்கும் போது என் ஜெப வீட்டில் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று தேவன் ஏசாயா 56:7 வசனத்தில் கூறுகிறார். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று வாக்குரைத்த தேவன் தம்முடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொருவரையும் தம்முடைய சொந்த ஜனமாகவே பார்க்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்போமாக. ஆமேன்.